அண்ணாது அம்மாவது நல்லா சிவன் புரட்சி தலைவர் தமிழர் பொதுத்தினர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் கழகத்துடைய வேட்பாளர்களாக வெற்றி வேட்பாளர்களாக கோவைக்கு கோவை பாராளுமன்றத்திற்கு ராமச்சந்திரன் அவர்களையும் உள்ளாட்சி நாடாளுமன்றத்துக்கு கார்த்தி கப்பசாமி அவர்களையும் ஈலகிரி பாராளுமன்றத்துக்கு லோகிஎஸ் தமிழ்ச்சி மூன்றையும் அறிவித்துகிறார்கள் இன்றைக்கு மூன்று வேட்பாளரும் இங்கே இருக்கிறார்கள் இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பாண்டித்திய உட்பட நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் அஇஅதிமுக தெரிவித்து ஒரு இடைத்தேர்தலே சட்டமன்ற இடைத்தேர்தலும் அறிவித்திலே அடுத்த அந்நாதிமுக வேட்பாளரை அறிவித்து இன்றைக்கு அஇஅதிமுக தலைமையிலே அந்நடப்பாடியார் தலைமையில் வெற்றி கூட்டணி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல ஏழாவது கட்சியாக இந்தியாவில் கட்சியாக ரெண்டு கோடி போன்ற கட்சியாக அன்னாகி வருகிறார் இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே வெற்றி வேட்பாளராக பொறுப்பாளர் அறிவித்துள்ளார்கள் கண்டிப்பாக வெற்றி உறுதி ஏனென்றால் என்னை காலத்தில் எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் இன்றைக்கு சிறப்பானவர்களை செயல்படுவதில் மட்டுமல்ல படித்தவர்கள் மட்டுமல்ல இந்த கழகம் உள்விழா கண்ட கழகம் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆளுநர் கட்சியாக இருந்து அம்மா அந்த எடப்பாடி என்று பல்வேறு திட்டங்களுக்கு குறிப்பாக இந்த மூன்று வேட்பாளர்கள் கோவை அதேபோல் நீலகிரி திருப்பூர் இதெல்லாம் வரும் இந்த மூணு பாராட்டுகள் இந்த மூன்று பாராட்டுகள் குறிப்பாக இந்த பகுதிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி குறிப்பாக அம்மா அவர்களும் நான் எடப்பாடியார்களும் போது பல்வேறு திட்டங்களை ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கொடுத்து இன்றைக்கு அத்திக்கடி ஓனா திட்டம் அதே போல் ஸ்மார்ட் சிட்டி புது திட்டங்கள் பாலங்கள் சாலைகள் அதிகமான கல்லூரிகள் என்று சொல்லிகிட்டே போனோம் மிகப்பெரிய வளர்ச்சியை இதை அண்ணா தீப்பில் கொடுத்துள்ளது எடப்பாடியார் கொடுத்துள்ளார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த மூன்றாண்டுகளாக திமுக அரசு எந்த திட்டமும் இங்கே கொண்டு வரவில்லை ஆகவே பொதுமக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் அண்ணா திமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் ஆகவே கண்டிப்பாக எங்களது மூன்று வேட்பாளர்கள் மட்டுமல்ல கோவை உள்ளாட்சி நீலகிரி மட்டுமல்ல இன்னும் இங்கே இருக்கக்கூடிய திருப்பூர் ஈரோடு உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் வெற்றி பெறுவோம் சட்டமன்ற வெற்றி பெறுவோம் கண்டிப்பாக இந்த வெற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலித்து மீண்டும் முதலமைச்சராக எடப்பாடியார் வருவார் நன்றி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் இங்கே இன்றைக்குள்ளாவிடம் இன்றைக்கு கோவை மாவட்டத்திற்கு திட்டங்கள் பெற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசலை தொலை பொறுத்தவரைக்கு திமுக பேச வேண்டாம் சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்ற ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் இருந்தாங்க அதே எங்களுடைய பொதுச்சியான எடப்பாடி அவர்கள் தெளிவா சொன்னார் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுல ஆகவே அதிமுக திமுக சேர்ந்தால் நிறைவேற்றுவது அது மட்டுமில்லை முப்பத்தேழு எம்பிகள் பதினாலு அம்மாவுடைய தலைமையில் வெற்றி பெற்று அதுபோல் எடம்பாடி இருக்கும் பொழுது காவிரி வேளாண் நோய் பாரியம் பெற்றிருக்காங்க நாடாளுமன்றத்தில் இருபத்தி நாலு இந்த முப்பத்தெட்டு இருந்து எதுவுமே செய்யலாம் ஆகவே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்க எங்களது அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்ற கண்டிப்பாக உரிமையை கேட்டெடுப்பார்கள் ஆகவே எங்களுக்கு வெற்றி உறுதி ஏனென்றால் சொன்னதை செய்யக்கூடிய இயக்கம் அதிமுக அதே போல் சொன்னதை சொன்னதை செய்யக்கூடிய இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்காலம் எடப்பாடி அவர்கள் மக்கள் தெளிவாயிற்காக